இந்த ஊரக உள்ளாட்சி முடிவுகளில் இன்னொரு ஒரு வித்தியாசமான ஒரு முடிவுகளும் வந்து சேர்ந்துருக்குது. இதில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் வந்து போட்டியிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருமே நூற்றி அறுபத்தி ஒன்பது இடங்கள்ல போட்டியிடுறாங்க. இதில் அந்த பஞ்சாயத்து அளவில் மட்டும் அஹ், இப்போதைக்கு நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
நூற்றி பத்து
அஹ், போட்டியிட்ட இடம்ன்றது குறைவு, வெற்றின்றது ரொம்ப அதிகமாக பெற்றிருக்கிறாங்க. இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நல்ல வெற்றி, வாழ்த்துக்கள். அவர் வெறும் விஜய் விஜய் இருந்தார். எச் ராதா போன்ற ராஜா போன்றவங்கெல்லாம் இவர் ஒன்றும் இந்து இல்லை, ஜோசப் விஜய்ன்னு சொன்னாங்க. ஓகே, எங்களுக்கு போதும், வே- ஜோசப் விஜய் இருக்கட்டும் அப்படின்னு தமிழக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் அரசியலுக்கு வரணுன்றதால தான் அவங்க அப்பா அந்த நலத்திட்டங்கள்லாம் ரசிகர்கள் வச்சு பண்ணாங்க, பல உதவிகள் பண்ணியிருக்காங்க. அ- அந்த நலத்திட்டங்களை இந்த ரசிகர்கள், அந்தந்த லோக்கலில் இருக்கிற ரசிகர்கள் அவங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. அதை போல் அங்கே செல்வாக்கு லோக்கலில்.